எதிர்க்கட்சி உறுப்பினர்களை மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தங்கர் எதிரிகளாக பார்ப்பதாக மல்லிகார்ஜூன கார்கே குற்றச்சாட்டு. விஸ்வ இந்து பரிஷத் நிகழ்வில் நீதிபதி சேகர்குமாரின் சர்ச்சை பேச்சு குறித்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் அறிக்கை அளிக்க உச்சநீதிமன்றம் ஆணை. அரசு பள்ளிகளில் தூய்மை பணியாளர்களுக்கு ஓராண்டாக தமிழக அரசு ஊதியம் வழங்காமல் இருப்பதற்கு அன்புமணி கண்டனம். தீப திருவிழாவையொட்டி திருவண்ணாமலைக்கு கும்பகோணம் கோட்டம் சார்பில் எண்ணூற்று ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிப்பு. புயலால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் தலா பத்தாயிரம் ரூபாய் நிவாரணம் கோரி புதுச்சேரி ஆளுநரிடம் காங்கிரஸ் கட்சியினர் மனு. ஓசூர் அருகே இரண்டு குழுக்களாக பிரிந்து முகாமிட்டுள்ள முப்பத்தி ஐந்து காட்டு யானைகள் கிராம மக்களுக்கு வனத்துறை எச்சரிக்கை. கரூர் அருகே வரவணை பகுதியில் அனுமதியின்றி மண் அள்ளிய இரண்டு சரக்குந்துகளை சிறைபிடித்து காவல்துறையில் ஒப்படைத்த பொதுமக்கள். தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, அரியலூர் மாவட்டங்களில் நாளை மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை நடுவம் தகவல். குமரி மாவட்டம் குளச்சல் கடல் பகுதியில் கப்பல் மோதியதில் மூழ்கிய விசைப்படகில் இருந்த மீனவர்கள் சக மீனவர்களால் பத்திரமாக மீட்பு. மகாகவி பாரதியாரின் நூற்று நாற்பத்தி மூன்றாவது பிறந்த நாளையொட்டி எட்டயபுரம் மணிமண்டபத்தில் உள்ள சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் மரியாதை.